சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனையின் பலம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. நேற்று சில காரணங்களால் பிரார்த்தனை செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் அனைவரும் அந்தந்த நேரத்தில் நிச்சயமாக ஒரு பொதுவான கூட்டு பிரார்த்தனையை செய்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக நிறைய அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கோமதி அம்மான்னு ஒருத்தங்க பிரேயர் வச்சிருந்தாங்க. என்னன்னா, ஷீரடிக்கு போகிறோம்ப்பா, அதுல வந்து ரூபேஷ்ன்ற அந்த குட்டி குழந்தைக்கு ஃபீவர் இருக்கு அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட 100 டிகிரிக்கு மேல இருந்துச்சு அந்த ஃபீவர். ஆனா நம்ம ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மிராக்கல் நடந்திருக்கு. என்னன்னா, அந்த குழந்தைக்கு ஃபீவர் அப்படியே நல்லா ரெடியூஸ் ஆயிருச்சு, அதாவது கம்மி ஆயிடுச்சு. 97 டிகிரிக்கு வந்துருச்சு. ஒரு 100 டிகிரிக்கு மேல இருந்து ஒரு 97 டிகிரிக்கு வந்து அந்த குழந்தை ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. பட் லைட்டா வந்து வாமிட்டிங் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வாமிட்டிங்கும் கூடிய விரைவில் சாயப்பன் நிறுத்திடுவார்ன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நிச்சயமா ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் அவர் செவி கொடுத்து கேட்கிறார். எந்தெந்த அளவுக்கான ஒரு அர்ஜென்சியில நம்ம அந்த பிரேயரை வைக்கிறோமோ, எந்தெந்த தேவைகள் எந்தெந்த பிரார்த்தனைக்கு உடனடி தீர்வு வேண்டுமோ அந்தந்த பிரார்த்தனைகளை உடனடியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இன்னொருத்தங்க தேவி நடராஜன் ஒருத்தங்க ஒரு பிரார்த்தனை வச்சிருந்தாங்க. என்னன்னா, அவங்களோட அத்தைக்கு வந்து கால் வலி இருக்குது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து லைட்டா ஃபீவர் கோல்டு எல்லாமே இருந்ததுன்னு சொன்னாங்க. அந்த கால் வலின்றது கொஞ்சம் பெரிய கால் வலி, அவங்களால கீழே கூட உட்கார முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு அந்த கோல்டு ஃபீவர் எல்லாமே சரியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து கால் வலியும் கொஞ்சம் சரியாயி இப்போ வந்து கீழேயே உட்கார முடியாதவங்க இப்போ கீழே வந்து உட்காந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கான சாயப்பா அற்புதங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இதுக்கு முன்னே யார் யாரெல்லாம் பிரார்த்தனை வச்சிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு பிரார்த்தனை இன்னும் நிறைவேறலை அப்படின்னா நிச்சயமா யாரும் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். அது அது அந்தந்த நேரத்துல நிச்சயமா நடக்கும். ஏன்னா அந்த 10 பிரார்த்தனையில ஒரு பிரார்த்தனையா தான் அந்த குழந்தைக்கும் நம்ம பிரேயர் வச்சோம். அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு 3-4 நாள்ல அவங்க ஷீரடிக்கு கிளம்ப வேண்டியது. அந்த பிரார்த்தனையினுடைய அர்ஜென்சியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரார்த்தனை நிறைவேறுது. அதே மாதிரி நம்மளுடைய எல்லாருடைய பிரார்த்தனையும் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா அது வரைக்கும் நம்ம நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்த்திடலாம். முதலாவதாக கல்பனா, இவங்களுக்கு வர இன்னும் ஒரு 4-5 நாள்ல வந்து எக்ஸாம்ஸ் நடக்க இருக்குது காலேஜ்ல செமஸ்டர். இவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய அரியர் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த செம்ல வந்துட்டு எந்த அரியரும் இல்லாம எல்லாமே கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் வச்சிருக்காங்க. நிச்சயமா சாயப்பா உங்களுக்கு கூடவே இருந்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக ஸ்ரீஜா, இவங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுது. இவருக்கு வந்து வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஸோ இது வந்து இந்த வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன்ன்றது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஆப்ரேஷன், ரொம்ப ஒரு பெரிய சர்ஜரி. அப்படி இருக்கும்போது சாயப்பா நிச்சயமா அந்த மருத்துவர்கள் உடம்பில் இறங்கி அந்த ஆப்ரேஷனை மிகச் சிறப்பாக செய்து கொடுத்து அவரை வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமா நம்மளை எல்லார் மாதிரியும் அவர் எந்திரிச்சு ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ருத்ரா, இவங்க ஒரு சின்ன குழந்தை தான். இவங்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் ரீசன்ட் டேஸ்ல ஃபீவர், கோல்டுன்னு ரொம்ப நிறைய இருக்கு. இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலே எல்லாமே சரியாகணும். அதுக்காக நம்ம ப்ரேயர் வச்சுக்கலாம். அடுத்ததாக வேளாங்கண்ணி, இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இவங்க குடும்பத்துல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இவங்களுடைய மகன் வந்து ஒரு பக்கம் காதல் கல்யாணம் செய்துவிட்டு வேற ஒரு குடும்பத்தில் வந்து சென்று விட்டார். அது மட்டும் இல்லாம இவங்களோட கணவரும் வந்துட்டு இவங்களை சரியா புரிஞ்சுக்காம அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இவங்க வந்து கூடிய விரைவிலேயே இவங்க கணவர் வந்து இவங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமா எந்த ஒரு கஷ்டத்தையும் இவங்களுக்கு கொடுக்காம ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய மகன் வந்து காதல் கல்யாணம் செஞ்சுட்டு போறது தப்பில்லை, ஆனா போகிறது தப்பு. காதல் கல்யாணம் செய்யறது தப்பில்லை, போகிறது தப்பு. ஆனா அந்த பெற்றோருடைய மன வலியை புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமா கூடிய சீக்கிரத்திலேயே குடும்பத்துக்கு திரும்பி வந்து இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய பொறுப்பை சுமந்து கொள்ளணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். நிச்சயமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ, யார் யார் மகன்களாலும் மகள்களாலும் ஒரு பிரச்சனையை அந்த குடும்பம் சந்திக்குதுன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு பொது பிரார்த்தனையா வச்சுக்கலாம். நிச்சயமா இந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சு வெளியில சொல்ல முடியாம இருக்கிறவங்களுக்காக இது ஒரு கூட்டு பிரார்த்தனை. நிச்சயமாக உங்க மகன்களும் மகள்களும் பெற்றோரின் வழியை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு சந்தோஷத்தை தரும் வழியில் நிச்சயமா சாயப்பா அவங்களோட ஆத்மாவிடம் பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்க வைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனையும் பார்த்துக்கலாம். இன்றைய நாள்ல எத்தனையோ குழந்தைங்க நிறைய ஃபீவர், நிறைய கோல்டு, ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் நிறைய இருக்கு எல்லா இடத்துலையும். அப்படி இருக்கும்போது நிறைய வந்து ஃபீவர்னு சொல்லி சொல்றாங்க கமெண்ட்ல. நிச்சயமா அப்படிப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் எந்த விதமான கிரிட்டிக்கலான ஃபீவரும் இல்லாம ஜஸ்ட் ஒரு நார்மல் ஒரு ஃபீவரா இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஒரு தக்க விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்து சீக்கிரமா வந்து குணமாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் தடையாகுது, குழந்தை தடையாய் தாமதமாகி இருக்கிறது, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கூட்டு பிரார்த்தனை. நிச்சயமாக கடவுளின் ஆசைப்படி இவங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நடக்கும். அடுத்ததாக இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணீங்களோ, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சாயப்பா கிட்ட இருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இன்றைய நாள்ல யார் யாரெல்லாம் இயற்கை எய்தினார்களோ அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா எத்தனையோ சாதனைகளை பண்ணியிருப்பாங்க இந்த இந்த நாள்ல இயற்கை எய்தினவங்க. நிச்சயமா அவங்களோட ஆன்மா ஒரு நல்ல முறையில வந்து சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கடன் பிரச்சனைகள்ல யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான தேவைகள், தொழில்கள், வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடந்து அதன் மூலமாக அந்த காசை பெற்று கடனை அடைக்க வேணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். யார் யாரெல்லாம் அன்றாட ஒரு வாய் சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு திவ்யமான சாப்பாடு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம எத்தனையோ ஜீவராசிகள் நிறைய பைபாஸ் ரோட்ல எல்லாம் வந்து அடிபடுது நிறைய. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காகவும் ஒரு ப்ரேயர் வச்சுக்கலாம். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லபடியா அவங்களுக்கு கிடைச்ச சாப்பாடுலாம் கிடைச்சு நல்ல சந்தோஷமா அவங்க வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக எத்தனையோ பேர் புற்றுநோயால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை முடிய போகுதுன்னு அவங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனாலும் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சந்தோஷமாகவும், அந்த குடும்பத்தாருக்காக அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட எல்லாருக்குமே நிச்சயமா அவங்களோட வாழ்நாள்ல அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்காம அவங்க லாஸ்ட் வரைக்கும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் அல்லாம இந்த பிரார்த்தனையை, இந்த பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க எல்லாருடைய மன கதறல்களையும் கோரிக்கைகளையும் குமுறல்களையும் சாயப்பா கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு வழியை எடுத்து நிச்சயமாக சாயப்பா ஒரு வழி செய்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு சில கஷ்டங்களை வெளியில சொல்லலாம், சில கஷ்டங்களை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சாயப்பா நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.